தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தானம் தர்மம் செய்யவே கூடாதுன்னு சொல்லி நான் தம்ப்நெயில் வச்சுருக்கேங்க. எதுக்கு நான் தம்ப்நெயில் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ஏழை எளியவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவுறதுல என்ன தப்புன்னு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தானமும் தர்மமும் நம்ம செஞ்சோம்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது அரிசியை நம்ம தானமாக கொடுத்தோம்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் தொலையுமாங்க. அதே போல் வெள்ளியை தானமாக கொடுத்தோம்னா நம்மளுடைய மனக்கவலைகள்லாம் குறையும். தங்கத்தை தானமாக கொடுத்தோம்னா நம்மளுடைய தோஷங்கள்லாம் விலகும். பழங்களை தானமாக கொடுத்தா புத்தி சித்தி இது எல்லாமே நமக்கு கிட்டும். தயிரை தானமாக கொடுத்தா இந்திரியம் வந்து விருத்தியாகும், அதாவது விந்து வந்து நமக்கு அதிகமாக உற்பத்தி ஆகும். அதே போல் நெய்யை வந்து தானமாக கொடுத்தோம்னா நோயை போக்கும். பாலை தானமாக கொடுத்தோம்னா துக்க நிலை வந்து மாறும். தேனை வந்து தானமாக கொடுத்தோம்னா பிள்ளை பேர் கிடைக்கும். நெல்லிக்காயை வந்து தானமாக கொடுத்தோம்னா ஞானம் உண்டாகும். தேங்காயை வந்து தானமாக கொடுத்தோம்னா நினைத்த காரியத்தில் வெற்றி நமக்கு கிடைக்கும். தீபத்தை வந்து நம்ம தானமாக கொடுத்தோம்னா கண் பார்வை வந்து தெளிவாகும். மாடை வந்து நம்ம நம்ம தானமாக கொடுத்தோம்னா ரிஷி வேத பிதுர் கடன் விலகும். ஆடையை வந்து நம்ம தானமாக கொடுத்தோம்னா ஆயுள் விருத்தியாகும். அன்னத்தை நம்ம தானமாக கொடுத்தோம்னா தரித்திரமும் கடனும் தீருங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதுலேருந்து நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து இது சொல்லி வச்சது தான். இவ்வளவும் நம்ம தானமாக கொடுக்குறோம். ஆனால் நீ இன்னமும் புதுசாக வந்து எதுவும் தான தர்மம் யாருக்கும் பண்ணாதீங்கன்னு ஏன் நீ சொல்றேன்னு நீங்க கேட்கலாம். தானமும் தர்மமும் பண்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. ஆனால் முன்னோர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளவும் சொன்னவங்க ஒரு பழமொழியும் ஒன்று சொல்லியிருக்காங்க, பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு. ஆமாங்க, உண்மையிலேயே நம்ம வறுமையில கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம தானத்தை கொடுத்தோம்னா அதுதாங்க உண்மையான தானம். அதுதான் நமக்கு புண்ணியத்திலையும் சேரும். இந்த பாவங்கள்லாம் அப்பதான் நமக்கு விலகும். ஆனா நல்ல பகட்டா எந்த ஒரு கஷ்டமும் குறையும் இல்லாதவங்களுக்கு நம்ம கொண்டு போய் தானத்தை கொடுத்தோம்னா அதனால அவங்களுக்கும் எந்த ஒரு பயனும் கிடையாது, நமக்கும் இந்த பாவங்கள்லாம் விலக போறது கிடையாது. இதை இன்னும் இன்னும் அக்யூரேட்டா சொல்லணும்னா, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்க, நீங்க குடிக்கிறதுக்கு காசு நல்லா தெரியுது, குடிச்சிட்டு போதையில இருந்து படுத்து கிடந்துட்டு திருப்பி எந்திரிச்சு வந்து திருப்பி குடிக்கிறதுக்காக நம்மகிட்ட பணம் கேட்கறாங்கும் போது அவனுக்கு நம்ம தானமா ஒரு அஞ்சோ பத்தோ கொடுக்கறதுங்கிறது கண்டிப்பாக தப்பான விஷயம். அது வந்து நமக்கு புண்ணியத்துல சேராது. அது வந்து நமக்கு ஒருத்தவனை போதைக்கு அடிமையாக்குற மாதிரியான விஷயம்தான். அவனை கூட்டு போய் வாங்கி கொடுக்காம வாங்கி கடா ராஜான்னு சொல்லி கையில காசை கொடுக்கறதுக்கு சமமான விஷயம். அப்படி நம்ம கொடுக்கும்போது அந்த காசு நமக்கு பாவமாக மாறும். ஆனா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, இல்லாட்டி ஒழுங்கா போட்டுக்கிறது கூட ட்ரெஸ் இல்லாம கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நிக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரியான கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு துணி வாங்கி கொடுக்கறது வஸ்திர தானம் நான் சொன்னேன்னா, அதே போல் வஸ்திரத்தை தானமாக கொடுக்கறது, இல்லாட்டி சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அந்த அழகை வேடிக்கை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது தான் நமக்கு இந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை தான் முன்னோர்கள் பாத்திரம் எறிந்து பிச்சை இடுன்னு சொல்லியிருக்காங்க. நானும் வந்து ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு லேடி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கடையில் ஜாமான் வாங்கினாங்க. ஒரு சின்ன பாப்பா வந்து அவங்க கிட்ட நான் வந்து ரொம்ப இதாக இருக்கேன், எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஒரு குறத்தி வீட்டு பொண்ணுன்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணு கேட்டுச்சு. சரி நான் உனக்கு காசெல்லாம் கொடுக்க மாட்டேன், வேணா ஜூஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த அம்மா வந்து கடைக்காரர்கிட்ட காசு கொடுத்து, எனக்கு பஸ் கிளம்பிருச்சு நான் போறேன், இந்த பொண்ணுக்கு ஜூஸ் கொடுத்துன்னு சொல்லி ஜூஸுக்கான காசை கொடுத்துட்டு அந்த அம்மா அவங்களுடைய பொருளை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த கடைக்காரர் ஜூஸை எடுத்து கையில கொடுக்கும்போது எனக்கு ஜூஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, எனக்கு காசை கொடுங்கன்னு சொல்லி அந்த ஜூஸ்லாம் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஜூஸை ரிட்டர்ன் பண்ணிட்டு காசை வாங்கிட்டு அந்த பாப்பா போயிருச்சு. ஸோ அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப மனசு வருத்தப்படுவாங்க. ஏன்னா தப்பான காசுகளை அந்த பாப்பா வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவோம், அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொண்டு போய் கொடுக்கும். அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, தான் புள்ள பிச்சை எடுக்கிறத என்கரேஜ் பண்ற மாதிரி இன்னும் போய் இந்த மாதிரி எதையாவது சொல்லி வாங்கிட்டு வான்னு சொல்லி அந்த பிள்ளைய முன்னேற விடாமலோ இல்ல விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே அதை ஒரு விஷக்கிருமியா மாத்தி வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி வளர்ற பிள்ளைங்க தான் நாலு பின்ன காசு கொடுக்கலன்னா அதை புடுங்கிட்டு திருடிட்டு ஓடுறது, இல்ல ஒரு கொலை கொள்ளை இந்த மாதிரியான பெரிய பெரிய விஷயங்களுக்கு செய்யறதுக்கு அடித்தளமா இருக்கிற விஷயங்களே இதுதான். ஸோ இதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்னா, மனிதர்களுக்கு தானமும் தர்மமும் தயவு செய்து யாரும் செய்யாதீர்கள். மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்றி கடன்கிறது இருக்கவே இருக்காது சுத்தமா. யாருக்கு நீங்க என்ன ஒரு நல்லது செஞ்சாலும் நீ என்னடா எனக்கு பெருசா நல்லது செஞ்சுட்டேன்னு நம்மளை திருப்பி ஒரு நாள் பார்த்து கேட்க தான் போறாங்க. ஸோ அதனால மனிதர்களுடைய குணம்ங்கிறது நிமிஷத்துக்கு நிமிஷம் நேரத்துக்கு நேரம் தகுந்த மாதிரி மாறக்கூடியது. ஸோ அதனால இப்ப இருக்கிற எல்லாருமே இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசுறாங்க, நாளைக்கு ஒரு வார்த்தை பேசுறாங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் பச்சோந்தியை விட வேகமா நிறம் மாறுறாங்க, வார்த்தைகளை மாத்தி பேசுறாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம போய் தர்மம் தானம் பண்ணிட்டு நம்ம ஏமாறதான் செய்யறோம். ஸோ அதனால என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, தானத்தையும் தர்மத்தையும் விலங்குகளுக்கு செய்யுங்க. மாடு பசு மாடு இருந்தா அதுக்கு அகத்திக்கீரை சாப்பிட வாழைப்பழம் அந்த மாதிரி அதுங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, அதுவும் உங்களுக்கு புண்ணியமா செய்யறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதை வாங்கிட்டு போய் பிளாக்ல வித்து காசு திருப்பி வாங்கிக்கிறது. மாட்டுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க, நாய்களுக்கு தெருவோரத்துல இருக்கிற நாய்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, பறவைகளுக்கு சாப்பாடு கொடுங்க, காக்காவுக்கு சோறு வைங்க, மீன்கள் குளத்துல உள்ள மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க. உங்க வீட்டுல மீன் வளங்க, வாங்கி வச்சு வளர்த்து அதுங்களுக்கு டெய்லிக்கும் மூணு வேளைக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே வாங்க. அதுவும் உங்களுக்கு தோஷம் பாவம் செய்த கர்மாக்கள் எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு ப வழிமுறை தான். கோவில்ல இருக்கக்கூடிய யானைகளுக்கு வெல்லம் கரும்பு இந்த மாதிரியான அதுங்க சாப்பிடக்கூடிய விஷயங்கள்லாம் வாங்கி கொடுங்க. யானைங்கிறது பிள்ளையாருடைய அம்சம். ஸோ பிள்ளையாருக்கே நம்ம வந்து வாங்கி கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமாகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க செய்யுங்க. பாம்புக்கு போய் பால் ஊத்துங்க. இந்த மாதிரியான ஊர்வன விலங்குகள் உணவுகளையும் பொருட்களையும் நம்ம தானமா கொடுக்கும்போது அது வந்து நம்மளுடைய பாவங்களை குறைக்கும். ஏன்னா மனுஷன் வந்து நம்ம கொடுக்குற காசையும் பணத்தையும் மிஸ்யூஸ் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா மிருகங்கள் அப்படி பண்ணாது. ஸோ அதனால தானத்தையும் தர்மத்தையும் மிருகங்களுக்கு செய்யுங்க, அது உங்களுக்கு சரியான புண்ணியத்தை கொடுக்கும். மனுஷங்க இப்படி நம்மகிட்ட காசை வாங்கிட்டு போயிட்டு திருப்பி அதை மிஸ்யூஸ் பண்றாங்களே நீங்க ஃபீல் பண்ணாம இந்த மாதிரியான விலங்குகளுக்கு வாங்கி போட்டீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக உங்களுக்கு அமையும். ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா தானமும் தர்மமும் செய்யறதுனால தான் கர்ணனுடைய உயிரையே கூட அர்ஜுனனால எடுக்க முடியல, கிருஷ்ணனால கூட எடுக்க முடியல. ஸோ தானத்துக்கும் தர்மத்துக்கும் அவ்வளோ பவர் இருக்கு. கடைசி லாஸ்ட் மொமெண்ட்ல போயிட்டு எனக்கு எந்த ஒரு கடவுளுமே உதவலையேன்னு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம இப்பையிலேருந்தே நம்ம தானமும் தர்மமும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா அது நமக்கு கடைசி லாஸ்ட் மொமெண்ட்ல வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஒருத்தவர் இறக்க போறாருன்னா அந்த டயத்துல வந்து எனக்கு கடவுள் உதவி பண்ணல, சாமி கை கொடுக்கலன்னு நம்ம கதறதை விட்டுட்டு நம்ம இருக்கும்போதே எல்லாருக்கும் தானமும் தர்மமும் செஞ்சோம்னா அவங்க மனசார நம்ம வாழ்த்துறாங்களே பார்த்தீங்களா, அந்த வாழ்த்துங்கிறது நமக்கு புண்ணியமாக சேர்ந்து அந்த கடைசி லாஸ்ட் மொமெண்ட்ல வந்து நமக்கு கை கொடுக்கும். அதுதான் கர்ணனுடைய விஷயத்திலையும் நடந்தது. கர்ணன் வந்து அந்த சாக போற நேரத்துல யாருக்கும் தானமும் தர்மமும் பண்ணல, தான் வாழ்ந்துட்டு இருக்கிற நேரத்திலேயே எல்லாருக்கும் தானமும் தர்மமும் அள்ளி அள்ளி கொடுத்ததுனால அந்த புண்ணிய பலன்கள் தான் அவரை கடைசி நேரத்துல கூட அவர் உயிர் பிரியாம அவரை காப்பாத்துனுச்சு. ஸோ அதனால உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான தானங்களை தர்மங்களையும் நீங்க செய்யுங்க. மனுஷங்களுக்கு கொடுக்கறத கொஞ்சம் யோசிச்சு அவங்களுடைய உண்மையான சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்தீங்கன்னா அது பெஸ்ட். அந்த மாதிரியான உண்மையிலேயே ஏழைப்படுற கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு, அனாதை ஆசிரமத்தில் உள்ள குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க, அதிலலாம் தப்பே கிடையாது. முதியோர் இல்லத்தில் உள்ளவங்களுக்கு கொடுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. ஆனால் மிஸ்யூஸ் பண்ற கூடியவங்களுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கும் கஞ்சா பிடிக்கிறதுக்கும் சிகரெட் அடிக்கிறதுக்கும் காசு கேட்குறாங்கன்னா அதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. அதனால நீங்க கொடுக்குற தானம் உங்களுக்கு புண்ணியமாக மாறாது, அது பாவமாகத்தான் மாறும். இதே போல நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்ன ஃபாலோவும் பண்ணுங்க. பை.